Sorry ass DJ.
அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜமாலுத்தீன் சார் இருக்காரு. அவர் கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காரு. அவரோட வயசு வந்து 62 வயசு ஆகுது. ஒரு 40 வருஷமா அவர் வந்து யோகா பயிற்சி சொல்லி கொடுத்துட்டு இருக்காருங்க. அவருக்கு என்ன ப்ராப்ளம்னா, அவர் நிறைய பிரிட்ஜ் போட்டிருந்தாரு. கீழே தாடை ஃபுல்லாவே அவருக்கு பிரிட்ஜ் பண்ணியிருந்தாரு. மேலே தாடையில ரைட் சைட்ல பல்லும் கிடையாது, லெஃப்ட் சைடும் பிரிட்ஜ் பண்ணியிருந்தாரு. இருக்கிற பல்லு நல்லா இறங்கி வந்துச்சு, பற்களே இல்லை, அவரால் சாப்பிட முடியலன்ற வருத்தத்துல தான் நம்ம கிட்ட வந்து அவருக்கு அப்புறமா நம்ம எல்லா பல்லையும் எடுத்துட்டு டென்டல் இம்ப்ளான்ஸும் பண்ணிட்டு 5வது நாளே பல்லும் கொடுத்துட்டோம். 6 மாதம் கழிச்சு இப்போ மறுபடியும் அவர் டியூரபிள் டீத் மாற்ற வந்திருக்காரு. டியூரபிள் டீத்தும் அவருக்கு நம்ம மாற்றிட்டோம். வாங்க அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேட்கலாம். அப்போ சொல்லுங்க. வணக்கம்ப்பா.
வணக்கம்மா. எல்லாம் வல்ல இறைவனுக்கு தான் நம்ம நன்றி செலுத்தணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இப்போ 20-25 வருஷத்துக்கு முன்னால் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ வாழக்கூடிய சமுதாயத்துக்கு இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஒரு மனிதனுக்கு வந்து ஆரோக்கியம் குன்றுவதற்கு மூல காரணமே பல்லு தான். அவன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அந்த பல்லு தான் தேவைப்படுது. இந்த பல்லு இழந்தான்னா அவன் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே இழந்துடுறான் அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கேன். உங்களை வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக வந்து உங்கள்கிட்ட வந்து நான் தொடர்பு கொண்டுகிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி ஏது என்ன எப்படி அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட வந்து நான் கலெக்ட் பண்ணிவிட்டு மற்ற இடங்கள்லையும் நான் வந்து விசாரிச்சுக்கிட்டு அது பற்றிய கோயம்புத்தூர், மதுரை இதெல்லாம் விசாரிச்சுட்டு இன்னும் சென்னையிலேயே பல பேர்கிட்ட நான் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு தீர்மானத்துக்கு வர முடிஞ்சுச்சு.
ம் ம் ம்
என்னென்னா முருகவேல் தான் சரியான ஒரு இம்ப்ளான்ட்டில் வந்து சிறந்த ஒரு கைதேர்ந்தவர் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களை வந்து சந்தித்தேன். பல் மட்டும் வந்து ஓட்டை போட்டு எடுத்துட்டாக்கா அது முடிஞ்சு போகிற. முன்னால் நல்லா கழட்டி கழட்டி தான் தூக்கி போட்டேன் எல்லாத்தையும். இதோடைய அருமை தெரியல அப்போ. அது அந்த நுட்பம் அப்போ இல்லை, இப்போ இருக்காது.
ம்
வீணாக போன பல்லையும் சரி செய்யக்கூடிய வாய்ப்பு இப்போ இருக்குது, அப்போ இல்லை. அதனால் எல்லாத்தையுமே 3ல் 2 பங்கு பல்ல உருவி போட்டாச்சு. அப்புறம் சாப்பிட்றதுக்கு முடியல.
ம்
சாப்பிட முடியாத நிலையில் ஒரு மனிதன் இருந்தான்னாக்கா அப்புறம் வெறுப்பு வந்துடுது, வாழ்க்கையே வெறுக்குது.
ம்
ஏன்னா உடலை வந்து செயல்படணுமா?
ம்
உடல் வந்து செயல்படுறதுக்கு உணவு வேணும்.
ம்
உணவும் சரியான முறையில் நாம் வந்து அதை வந்து நல்லா சவைச்சு சாப்பிடணும். அப்போ தான் அந்த உடல் வந்து அதை அந்த சத்து பொருளை நம்ம உடலுக்கு வந்து ஜீரணித்து அந்த உடல் முழுவதும் அந்த எனர்ஜி போய் சேரும். இல்லைன்னா என்ன ஆகுதுன்னு கேட்டால் அது வந்து தடை ஏற்பட்டு நமக்கு ஆரோக்கியம் குன்றி போய் பலகீனம் ஏற்பட்டு போயிடுது. இந்த உடலே ஒரு சுமையாக மாறிடுது. நான் உங்கள்கிட்ட வரும்போது அந்த சுமையோடு தான் நான் வந்தேன்.
இப்போ வந்து அப்படி இல்லை. நான் வந்து அந்த பல்லை கட்டின பிறகு மாற்றம் எவ்வளோதான் இருக்கு இல்லையா, எவ்வளோதான் மாற்றம் இருக்குது. முன்னால் இருந்ததுக்கு நான் இப்போ எவ்வளோதோ மாற்றம் முன்னால் இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் அந்த வந்து இந்த பல்லு வச்ச பிறகு கொஞ்சம் ஒரு முகத்துக்கு ஒரு தெளிவும் அழகும் கிடச்சிருக்கு. இது யாரும் வெளியில் பார்த்தா வேறு மாதிரி நினைப்பாங்க. நம்ம புதுசாக போனோம்னா யார் பாய் தானா அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி அளவுக்கு பிள்ளைங்கள்லாம் வந்து சிரிங்க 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 சிரிங்கன்னு சொல்லி என்னை சிரிக்க வச்சு என்னுடைய முகத்தில் வந்து ஒரு அந்த ஒளியை உருவாக்குறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காங்க உங்களுடைய டீம். உங்களுடைய டீம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அந்த காலத்தில் லட்சம் இருந்தால் லட்சாதிபதி, லட்சத்துக்கு அதிபதினு சொல்லுவாங்க. கோடி இருந்தால் கோடி அளவுக்கு பணம் இருந்துச்சுன்னா அவன் கோடி ஈஸ்வரன் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து சாதாரணமாக எல்லாத்தையுமே இருக்குது. ஆனால் ஆரோக்கியம்னா என்னன்னு தெரியல. ஆரோக்கியம்னா என்ன தெரியல. இழந்த பிறகும் அவங்க இது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத யாரும் சொல்கிறதும் இல்லை, அவங்க அதை தேடுறதும் இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலையில் இப்போ மக்கள் இருக்காங்க. எல்லோரும் ஆரோக்கியமாக வாழணும்னு நினைக்கிறவங்க, பல்ல இழந்தவங்க, வயசானவங்க, யார் வேணாலும் அந்த பல்லை கட்டிக்கலாம். கட்டிக்கிட்டாக்கா வந்து வலியும் இல்லை, வலியும் ஏற்படுறது கிடையாது, வலியே கிடையாது. ஏன்டா வலியை ஆரம்பத்தில் உணர்ந்துடுறாங்கல்ல. முதல்ல ஒரு பல்லை பிடுங்கணும்னு போகிறாங்க, பல்லு வலின்னு போகிறாங்க, பல்லை பிடுங்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ அந்த ஊசி போடும்போது அவங்களுக்கு ஊசி போடுறது வலிக்காது, ஆனால் உள்ளத்தில் அந்த அச்சம் இருக்கும், அந்த பய உணர்வு.
பயம்.
இந்த பய உணர்வு ஒரு பல்லுக்கு இப்படின்னா வாய் முழுவதுமே பண்ணுறேன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஓவர் கற்பனை பண்ணுறாங்க. அதனால வந்து உங்களை அணுகிறதுக்கு வந்து தயங்குறாங்க.
பயம்.
அந்த மாதிரி தயக்கமாக இனிமேல் தேவையே கிடையாது. என்னை பொறுத்தளவில் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டாக்கா, எல்லாரும் ஆரோக்கியம் என்ன பணம் வச்சுருக்கீங்க, பணம் வச்சுருந்து என்ன பண்ணுறதுக்கு, நல்ல செயலுக்கு நல்ல இதுக்கு பணம் தாராளமாக செலவு பண்ணலாம். ஏன் உங்களுக்காக செலவு பண்ணுறது தானே. இப்போ செலவு பண்ண செலவு எனக்கு செஞ்சேன். என்னுடைய துக்கத்தையோ துன்பத்தையோ கஷ்டத்தையோ ஒரு ஆரோக்கியமின்மையோ என் மனைவி வாங்கிக்கிற முடியாது, என் பிள்ளைங்கள் சுமக்க முடியாது, அதை நான் தான் சுமக்கணும். இந்த நிலையை மாற்றி அமைக்கிறதுக்கு இறைவன் எப்போ வேணாலும் உசுர் வாங்கிக்கலாம், அது வேறு விஷயம். உயிர் எப்போ வேணாலும் போகலாம். ஆனால் இருக்கிற வரைக்கும் நாம் வந்து ஆரோக்கியமாக கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுட்டு இந்த உடலை கொஞ்சம் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய இயல்பாக இருக்குது. எல்லாரோடைய நினைவும் அது மாதிரி தான் இருக்குது. ஆனால் அச்சப்பட வேண்டிய இடத்துக்கு அச்சப்படணும். அஞ்சுவது அஞ்சாமை பேதமேன்னு சொன்னார். என்னென்னு கேட்டாக்கா, அஞ்ச வேண்டியதுக்கு அஞ்சணும், அஞ்சக்கூடாததுக்கு அஞ்சக்கூடாது, அது முட்டாள்தனம். இதுக்கு வந்து அஞ்ச வேண்டிய தேவையே கிடையாது. இப்போ என்ன கேட்டால், இப்போ உள்ள காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மருத்துவம் மிக அற்புத மருத்துவத்தில் தலையாய மருத்துவம் இதாங்க. எனக்கு தெரிஞ்சது எப்படின்னு கேட்டால், மற்ற மருத்துவங்கள்லாம் அது எப்படியோ எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மருத்துவம் ஒரு மனிதன் அவசியம் செஞ்சுக்கிற வேண்டிய மருத்துவம். பல்லை இழந்துட்டு ஒன்று ரெண்டாக இருந்தாலும் சரி ஒன்றை கட்டிக்கணும், குடும்பமானவர் எல்லா பல்லும் போயிருந்தாலும் எல்லா பல்லும் எனக்கு வந்து 12 பல்லு இருந்துச்சு உள்ள. ஒரே நேரத்தில் எப்படி 12 பல்லு எடுக்கிறது அப்படின்னு யோசனை பண்ணி அந்த யோசனை இருந்துச்சு. ஒரு பல்லு எடுக்கிறதுக்கு ஒரு ஊசி போடுவாங்க, 12 பல்லு எப்படி எடுக்க போகிறாங்கன்னு நான் யோசனை பண்ணேன். ஆனால் அந்த பொண்ணு வந்து எனக்கு அந்த ஊசி போட்டது எனக்கு தெரியல. இந்த பக்கம் இம்ப்ளான்ட் பண்ணது எனக்கு தெரியல, பல்ல எடுத்ததும் தெரியல, இம்ப்ளான்ட் பண்ணதும் தெரியல. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தாக்கா இந்த பக்கமும் இந்த ட்ரில்லு போட்டது தெரிஞ்சிச்சு. ட்ரில்லு போட்டதும் தெரியுதுன்னா வலி கிடையாது. ஆனால் உள்ளத்தில் கொஞ்சம் அச்சம் இருந்துச்சு எனக்கு. உங்கள் டீமுக்கு தெரியும் நான் எப்படி தைரியமான ஆளா அப்படிங்கிறது தெரியும். நான் அந்த தைரியமாக தான் இருந்தேன். எந்த பிரச்சனையும் எனக்கு கிடையாது. எந்த விதமாக யாரும் அச்சப்பட தேவையில்லை. அனைவரும் இதை வந்து இந்த பல் பதியம் செஞ்சுக்கிறணும். நம்ம உடம்பு கடவுள் படைச்சிருக்காரு. இந்த உடலை வந்து பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த கடமைக்கு முதல்ல வந்து நம்ம உணவு கொடுத்தா தான் உயிர் வாழ முடியும். அந்த உணவை சரியாக கொடுத்தா தான் உணவு உயிர் வாழ முடியும். அதை மென்று நம்ம சுவைச்சு சாப்பிட்டா தான் அது சரியான ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதற்கான ஒரு வழிமுறையை இக்காலகட்டத்தில் சிறப்பாகவும் நுட்பமாகவும் செய்யக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொன்னாக்கா சிந்தாமணி பல் இம்ப்ளான்ட் பண்ணக்கூடிய இடத்துல நான் வந்து சென்னையில் வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். அதாவது அதே மாதிரி எல்லோரும் வந்து இதை வந்து செஞ்சுக்கணும். செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும், வாய்ப்பு நல்லாயிருக்கும். ஒரு பிள்ளைய வந்து நமக்கு உதவி செய்யலையா, பணம் காசு சேர்த்து வச்சுருக்கீங்க, பிள்ளைங்க உதவி செய்யலை, உங்களுக்கு சும்மா இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது. இதை செஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்கள் உடலுக்கு ஆரோக்கியம் தானாகவே வந்துடும். நீங்களே சில காலம் தனித்து செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். இது உண்மை. அது என்ன கேட்டால் என்னுடைய உடலில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு இல்லையா? நீ இப்போ என்னுடைய போட்டோ ஓல்டு பழைய போட்டோ நான் வந்த போட்டோவை நீங்கள் போடலாம், அதில் போடலாம், நான் அனுமதி தரேன். என்ன நான் எப்படி இருந்தேன், என்னுடைய ஒரு தோற்றம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது நீங்கள் போடலாம். இப்போ இருக்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறது இப்போ இதில் தெரியும். எல்லோருமே அன்பாக இருக்காங்க. அன்புனா இங்கே வந்து தெரிஞ்சுக்கிடணும். ஒரு ஒற்றுமையாக இருக்காங்க, ஒரு ஈடுபாட்டோடு செய்கிறாங்க. எந்த விதமான ஒரு முகத்தில் ஒரு கோபத்தன்மை, அந்த சிரிச்சிரிப்பு. எத்தனை டாக்டர் பார்க்குறோம், எத்தனை டாக்டர் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஒன்று வாங்க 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 வாங்க, உட்காரு உட்காரு, முடிஞ்ச வேலையை முடிஞ்ச பாரு பாரு, அந்த மாதிரியான ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையெல்லாம் அங்கே இல்லை. வந்தால் அமைதி. ஐயா மருத்துவர் முருகவேல் வந்து நிறைய சேவைகள் செய்கிறார், நல்ல சேவைகளை செய்கிறார். ரொம்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு டாக்டர் வந்து மக்களுக்கு சேவையாக செய்கிறார். அதுதான் நான் ஆய்வு பண்ண வரைக்கும் எனக்கு தெரியுது. என்ன கேட்டால் புத்தகங்கள்லாம் கொடுக்குறாரு, அதெல்லாம் பார்த்தேன். வெளியில் புத்தகங்கள் இலவசமாக புத்தகங்கள் கொடுக்குறாரு, நல்ல புத்தகங்கள். சும்மா அந்த நாவல் போக்குவரத்துலாம் கிடையாது. மனிதன் எப்படி வாழணும், எப்படி நடந்துக்கணும் அப்படி சம்மந்தமான புத்தகத்தை கொடுக்குறாரு. அதே நேரத்தில் உலகத்திலேயே சிறந்த நூல் திருக்குறள்.
அதை எல்லா இடத்துலையும் வச்சுருக்கார், அதை எழுதியும் வச்சுருக்கார். அப்போ வந்து அவர் வந்து ஒரு சித்தருக்கு சமமாக நான் நினைக்கிறேன். சித்தர்கள்லாம் பார்த்துருக்கீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? சித்தர்கள்லாம் வேற ஒன்றும் இல்லை, தான் செய்யும் தொழிலை சிறப்பாக செய்யக்கூடிய திறன் பெற்றவர்கள் சித்தர்கள். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அவங்கள்ட்ட மந்திரம் மாயம் போக்குவரத்து அதெல்லாம் வந்து அந்தந்த துறையில் இருக்கவங்களுக்கு. இப்போ ஒரு நோய் தீர்க்கக்கூடிய பச்சிலைகளை வச்சு செய்கிறாங்க, அது அவங்க நுட்பம் தெரிஞ்சிருக்காங்க அவங்க. அதே மாதிரி இவர் ஒரு சித்தரை நான் கருதுறேன். காரணம் என்னன்னு கேட்டாக்கா, இந்த துறையில் உங்களெல்லாம் வந்து இத்தனை பேரையும் வச்சு அந்த அவருடைய மனப்பக்குவத்துக்கு தகுந்த மாதிரியே உங்களையும் அந்த அமைப்புக்கு கொண்டு வராரு பாருங்க. அது பெரிய விஷயம் இல்லையா? ஒருத்தவங்க வந்து அவர் எவ்வளோ பக்குவமாக இருக்கார் எப்படின்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த குழுமத்திற்கு அவர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள்லாம் உதாரணம். உங்களுடைய அணுகுமுறை அப்படி இருக்குது. அதனால் நான் ரொம்ப சிறப்பாகவும் பெருமையாகவும் நான் கருதுகிறேன். நல்லா இருக்க பல்லு இருக்கிறவங்க நல்லா இருங்க. பல்லு சும்மா பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லும்போது நிரந்தரமான ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கிற Chinthamani dental implant Centre அப்படிங்கிறது நான் தேடி பிடிச்சது.
centre.
இது வந்து திடீர்னு வந்து இங்கே நம்ம இது பண்ணலை, தேடி பிடிச்சது. இங்கே நிறைய பேர் வந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்து இலங்கையிலேருந்து 2-3 பேர் வந்தாங்க. அவர் கூட வந்திருந்தார். இன்றைக்கி இலங்கையிலேருந்து வந்தார், இலங்கையிலேருந்து வந்தாங்க. நேற்று சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தர் சொல்லி ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. வெளிநாட்டவர்கள்லாம் இங்கே வர்றாங்க. அந்த அளவுக்கு இது வந்து பரவுதுன்னா காரணம்னு கேட்டால் இங்கே உள்ள ஒழுங்குமுறை, ஒழுக்கம்தான் முக்கியம். அந்த ஒழுங்குமுறை இருக்கிறதுனால தான் இது சிறப்பாக வந்து செயல்பட முடியுது. எல்லாரும் இந்த ஒழுக்கத்தில் வந்து மாறுபாடு இருந்துச்சுன்னா வீணாக போடும். அதனால் இங்கே இந்த உங்கள் குழுமத்தில் என்ன சொல்கிறது, உங்களுடைய சிந்தாமணிங்கிற ஒரு குடும்பம், சிந்தாமணிங்கிற குடும்பம், அந்த குடும்பத்தில் நானும் ஒரு அங்கத்தினராக இருக்க நான் விரும்புகிறேன்.
கண்டிப்பா சார்.
அற்புதமான ஒரு அனுபவம் உங்கள் பேர்லேருந்து கிடைச்சி எனக்கு. இதை பயம் இல்லாமல் எந்த வித அச்சமும் தேவை கிடையாது. உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க தான், குடும்பம் தான் அது. உங்கள் குடும்பம் வரக்கூடியவங்களுக்கு குடும்பம். அந்த குடும்பத்தில் கிடைக்காத நிம்மதி கூட இங்கே வந்து கிடைச்சிரும்.
அப்பா என்ன சொன்னாருன்னா, எல்லாருக்குமே யூடியூப்ல பேசுற வாய்ப்பு நீங்க கொடுக்குறீங்களே, எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டாரு. நிஜமா அவர் எங்களுக்கு கொடுத்த வாய்ப்பு தான் இது. ரொம்ப ரொம்ப நன்றிங்கப்பா.
ரொம்ப சந்தோஷம்.
நாங்க நிறைய பேர் எல்லாருமே கொடுத்துட மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து உங்க மாதிரி இல்ல, நம்மளுக்கு நம்ம பாதிக்கப்பட்டது மக்களுக்கும் தெரியணுன்ற இன்டென்ஷன்ல நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம் ஆமாம். ஆ
நீங்க தான் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க.
அப்படியா?
ரொம்ப ரொம்ப நன்றி.
என்னட்டா நான் பட்ட துன்பங்கள் அவ்வளவுமா.
ம் ம் ம்
அந்த பல்லு நாள் பட்ட துன்பம் இருக்க அளவிட முடியாதது.
ம் ம் ம்
இதை பல் இல்லாதவங்களும் அறகுறை பல் உள்ளவங்களும் நான் சொல்லக்கூடிய வார்த்தையை பரிபூர்ணமாக உணர முடியும்.
நீங்கள்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டாக்கா, காசு பணத்தை பார்க்காம கஞ்சத்தனம் பண்ணாமல் அதை வாங்கலாம் இதை வாங்கலாம்னா எதை வாங்கலாம்? உயிரை வாங்க முடியுமா? முடியாது இல்லையா? உயிர் முக்கியம் நமக்கு. இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் உயிர் முக்கியம். உயிருக்கு உடல் முக்கியம். உடல் ஆரோக்கியமாகிறது பல்லு முக்கியம். வேறு எதுவும் கைக்கு போனாலும்னா கால் போனாலும் ஆரோக்கியமாக வாழலாம். பல்லு போனால் மட்டும் ஆரோக்கியமாக வாழவே முடியாது. ஆனால் பல்ல இருக்கிறவங்க நல்லவங்க பாதுகாத்துக்கிறங்க, இல்லாதவங்க வந்து சிகிச்சை அடிச்சுக்கிடுங்க. உள்ள எல்லா தகவலும் தருவாங்க. எல்லா விதமும் எல்லா அணுகுமுறையும் வந்து அவங்க அணுகிற முறையே தனி. மருத்துவத்துறையில் பெரிய தலக்கணமாக பல பேர் பேசுகிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நானும் பார்த்துருக்கேன், நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஆனால் உங்களை போல் உங்களுடைய டாக்டர் அவருடைய கண்காணிப்பில் நீங்கள் இருக்கிறதுனாலேயே என்னவோ தெரில.
கண்டிப்பா 100க்கு 100 அதுதான் உண்மை. எங்க சார் எப்படி இருக்காரோ அவரை நாங்க பின்பற்றுற மாதிரி தான் நாங்க.
இல்லை எப்படி கேட்டால் ஒருத்தரை போலவே மற்றவங்களும் இருக்கிறீங்க.
ம்.
இதில் வந்து மாறுதலே கிடையாது. உங்களை போலவே அங்கே இருக்கிறவங்க இருக்காங்க, அவங்கள போல் அங்கே அடுத்தவங்க இருக்காங்க.
ம்.
எனக்கு பெருமைப்பாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதில் வந்து என்ன பிரைட்னஸ், அழகு தோணும், அழகு வருது முகத்துக்கு வந்து ஒரு அழகு வருது.
ம். ஆமா, ஆமா. ம்.
இதெல்லாம் வந்து காசு வச்சுக்கிட்டு இருந்தால் வருமா?
ம்.
காசு சும்மா பொட்டியில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.
ம்.
காசு ஒன்றும் செஞ்சிடாது. அந்த காசை செலவு பண்ணக்கூடிய வகையில் செலவு பண்ணணும், வீண் செலவு பண்ணக்கூடாது.
ம்.
காசை வந்து கரெக்டாக என்ன செலவு பண்ணணுமோ அந்த செலவு பண்ணுறது தான் அறிவுடைமை. இந்த பல்லுக்காக செலவு செய்கிற செலவு இருக்குது, அது மிகப்பெரிய அறிவுடைமை. மனிதர்களுக்கு, உங்களுக்கு பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், நீங்கள் வந்து தயக்கம் இல்லாமல் எந்த பயமும் இல்லாமல் சிகிச்சை எடுத்துக்கிறதுக்கு நான் பரிந்துரைக்கிறேன். நல்லது, நல்ல விஷயங்களா, நல்ல விஷயமா இருக்குது. வாழுங்காலத்தில் சந்தோஷமாக வாழலாம். காசை பார்க்காதீங்க, பணத்தை பார்க்காதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கும் பிரயோஜனம் கிடையாது. பணம் காசை வச்சுருந்து என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஏதோ கடனை ஒன்றை வாங்கி செலவு பண்ணிட்டாலும் பின்னாலெல்லாம் நம்ம உழைச்சி கொடுத்துடலாம். ஏன்னு கேட்டால் உடலுக்கு அந்த உறுதியான தன்மையும் நமக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் வருது. முன்னால் இல்லாத தன்னம்பிக்கை இப்போ வருது எனக்கு. நம்ம கொடுத்த காசை நம்ம உழைச்சாச்சும் கொடுத்துடணும் அப்படின்னு தோணுது. ஏன்னு கேட்டால் அந்த மாதிரியான நம்ம இன்னும் உண்ண முடியுது இல்லையா? நல்லா உண்ண முடியுது. நான் சிறப்பாக சொல்லிகிட்டே இருக்கலாம், நேரம் இல்லை, போதும், நீங்கள் போதும். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்து ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
Thank you, thank you.